சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு சுவாரஸ்யமான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. வாக்கு மீறிய ஸ்டண்ட் இயக்குனர் வாட்சை வைத்து தெளிவுபடுத்திய சிவாஜி கணேசன், என்ன நடந்தது தெரியுமா? சிவாஜி கணேசன் தனது நடிப்பின் கடைசி காலகட்டங்களில் வந்த ஒன்ஸ் மோர், பூப்பறிக்க வருகிறோம் உள்ளிட்ட பல படங்களில் நகைச்சுவையான திறமையை வெளியிட்டிருப்பார். மேலும் சிவாஜி கணேசனின் திரைப்படங்களில் இது மிகவும் புகழ்பெற்ற திரைப்படங்கள் என்றே நம்மால் பார்க்கவும் முடிகிறது. தமிழ் சினிமாவில் தனது நடிப்பின் மூலம் உச்சம் தொட்ட நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள் நடிப்பின் பல்கலைக்கழகம் என்றும் இவரை அன்போடு அழைக்கக்கூடியவர்கள் ஏராளம் ஏராளம் பேர் இருக்கிறார்கள். இவர் எந்த கேரக்டராக இருந்தாலும் அந்த கேரக்டராகவே வாழ்ந்து அதற்கு உயிர் கொடுக்கும் நடிப்புக்கும் சிவாஜி என்று சொன்னாலும் காமெடியிலும் தனது திறமையை நிரூபித்துள்ளவர் தான் சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள். தான் நடிக்கும் படங்களில் கூட நகைச்சுவைக்கு முக்கியத்துவம் அளித்து பல படங்களையும் வெளியிட்டுள்ளார். அதிலும் குறிப்பாக அவரது நடிப்பின் கடைசி காலகட்டங்களில் வந்த ஒன்ஸ் மோர், பூப்பறிக்க வருகிறோம் உள்ளிட்ட பல படங்களில் சிவாஜி கணேசன் தனது நகைச்சுவை திறனை வெளியிட்டிருப்பார். குறிப்பாக முதல் மரியாதை படத்தில் நடிப்புக்கும் நகைச்சுவைக்கும் பெரிய வித்தியாசத்தையே காட்டியிருப்பார். இப்படி ஒரு நடிகர் திலகம் என்று பெயர் எடுத்திருந்தாலும் நகைச்சுவை உணர்வுகளுடன் பல படங்களை கொடுத்துள்ள சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நகைச்சுவை உணர்வுடன் நடந்து கொண்ட ஒரு சம்பவம் இருக்கிறது. வில்லன் நடிகராக பெப்சி விஜயன் பலரும் அறிந்த ஒரு நடிகர்தான். ஆரம்பத்தில் ஸ்டண்ட் மாஸ்டராக இருந்த இவர் ஒரு முறை சிவாஜி நடிக்கும் படத்திற்கு ஸ்டண்ட் மாஸ்டராக பணியாற்றியுள்ளார். அப்பொழுது ஒரு நாள் படப்பிடிப்பில் சண்டை காட்சி படமாக்கப்பட்ட போது காலையில் படப்பிடிப்புக்கு வந்த சிவாஜி கணேசன் எப்போது இந்த காட்சி முடியும், என்ன எப்பொழுது விடுவாய் விடுவிப்பாய் என்று கேட்க, மாலை நான்கு மணிக்கெல்லாம் படப்பிடிப்பு முடிந்துவிடும், நீங்கள் சென்று விடலாம் என்று கூறியுள்ளார். அதற்கு பிறகு படப்பிடிப்பு தொடங்கியுள்ளது. படப்பிடிப்பு பணியில் தீவிரமாக இருந்த பெப்சி விஜயன் தான் சொன்னதையே மறந்துவிட்டார். அதே சமயம் நேரத்தை பார்த்து கொண்டிருந்த சிவாஜி நாலு மணியை கடந்த பின் படப்பிடிப்பு தளத்தில் இருந்த அனைவரையும் வாட்சையும் வாங்கியுள்ளார். இங்கிருக்கும் எல்லோர் வாட்சியிலும் மணி நான்கு ஆகிவிட்டது, உன் வாட்சியிலும் மட்டும் இன்று நான்கு ஆகவில்லையா என்று சிவாஜி கேட்க, அப்பொழுது தான் சொன்னதை உணர்ந்த பெப்சி விஜயன் உடனடியாக சிவாஜிக்கு எடுக்க வேண்டிய க்ளோஸ்அப் காட்சிகளை எடுத்து முடித்துவிட்டு அவரை அனுப்பி வைத்துள்ளார். இது சிவாஜி கணேசன் அவர்களது நகைச்சுவையை வெளிப்படுத்தும் விதமாக அமைந்ததாக தற்பொழுது சமூக வலைதளங்களில் சிவாஜி கணேசன் பற்றியான முக்கியமான தகவல்கள் தற்பொழுது வைரலாக பரவி வருகிறது.